பாகிஸ்தானில் ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணோட தலைக்கு மேலே அவங்க அப்பா கேமராவை பொருத்தியிருக்காரு. இந்த வீடியோவை ஃபோட்டோவை பார்க்கும்போது நகைச்சுவையாக இருக்குது. ஆனால் இந்த பொண்ணுகிட்ட ஏன் உங்கள் அப்பா உன் தலைக்கு மேலே கேமராவை ஃபிட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு வந்து கேட்குறவங்கள்ட்ட பதில் சொல்லுது, நான் எங்கேயாவது மார்க்கெட்டுக்கு போனால், காலேஜுக்கு போனால், வெளியிடங்களுக்கு போனால் என்னை கண்காணிக்கிறதுக்கு தான் எங்கள் அப்பா என் தலையில் கேமரா வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கு. இது நினச்சி சிரிக்கிறதா இல்லை இந்த காலத்தில் இவ்வளோ பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடக்குது, நகை பறிப்பு நடக்குது, இதனால் இவங்க இப்படி கேமராவை இவங்க அப்பா மாட்டி வச்சுருக்காரேன்னு ஆதங்கப்படுறதானே புரியலை. ஆனால் அந்த பொண்ணு வந்து கேஷுவலாக அந்த கேமராவை தலையில் வச்சுக்கிட்டு இவ்வளோ பதிலையும் சொல்லியிருக்கு. அவங்க அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்படி நீ கேமராவை தலையில் மாட்டி வச்சுருக்கிறத பார்த்து உன்னை கிண்டல் பண்ணலையா? ரோட்டில் போகிறவங்களாம் உன்னை ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்களே, அது உனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பதில் சொல்லுது, எனக்கு அதெல்லாம் வெக்கம் கிடையாது, என்னை என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணால் பண்ணிட்டு போகட்டும், என்னோடய பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம், எங்கள் அப்பா என் மேலே வந்து ரொம்ப அன்பு வச்சுருக்காரு, அதனால் நான் என்னை பத்திரமா அவர் பார்த்துக்கிறாரு, நான் எங்கே போனாலும் வந்தாலும் என்னை அவர் வந்து எங்கே இருந்தாலும் ஃபோன்லேயே பார்ப்பாரு, என்னை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறாரு எங்கள் அப்பா, எனக்கு அதுதான் முக்கியம், என்னோடய சேஃப்டி தான் எனக்கு முக்கியம், எங்கள் அப்பாவுக்கும் தைரியமாக என்னை எங்கேனாலும் அனுப்புகிறாரு, இதனால் எனக்கு எந்த பயமுமே இல்லை, வெக்கமும் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு எல்லார்கிட்டேயும் கேட்குறவங்க கிட்டலாம் பதிலை தெளிவாக சொல்லுது. இது பார்க்குற நமக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணுக்கு இது பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறத அந்த பொண்ணே சொல்லுது.